ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சாய் பக்தர்கள் அனைவருக்கும் இனிய குருவார் தின நல்வாழ்த்துக்களை மிக்க மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். சாய்பாபாவோட அருளால் ஆசையால் நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டு வருது. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஆழமான உரையை பற்றி தான். போன வாரம் நம்ம ஒரு பாபா கனவுல வந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தோம் இல்லையா? அதே மாதிரி எனக்கு முந்தா நாள், அதாவது செவ்வாய்க்கிழமை இரவு மூணு மணிக்கு எனக்கு பாபாவை பார்க்கணும், பாபா கூப்பிட்றாரு கோவிலுக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு கனவு வந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு இந்த கனவை நான் மைண்டில் வச்சுக்கிட்டு புதன்கிழமை காலைல நான் எழுந்திரிச்சு உட்காந்து எக்ஸாம் படிச்சுட்டு படிச்சுட்டு இருந்தேன். அப்போன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ஏழரைக்கு கரெக்டாக எங்கள் வீட்டு முன்னாடி பாபாவோட வண்டி வந்து நிற்கிது காய்ஸ். இது எவ்வளோ பெரிய மிராக்கிள் பாருங்களேன். பாபா கோவிலுக்கு வர சொல்கிறாரு, அதே கோவிலேருந்து இருக்கிற பாபா வீட்டுக்கு வண்டி முன்னாடி வந்து நிற்கிறாரு. வந்து எனக்கு காசு கொடுங்கன்ற மாதிரி. இப்போ நிறைய இடத்துல வண்டி வரும் இல்லையா, பாபாவோட வண்டி வந்து காசு கேட்பாங்கல்ல நிறைய பேர் ஆதரவற்றோர். பாபா எப்படி பக்ரியாக வந்து பதினாலு வயசில் வாழ்ந்தாரோ அவரோட சீடர்கள் மாதிரி பாபாவை வச்சுக்கிட்டு பாபா வண்டியில் வந்து ஒரு அஞ்சாறு பேர் வந்து ஆக்ஷனம் கேட்குறாங்க. அதனால் வந்து அந் அந்த மாதிரி நடந்துச்சு கைஸ். நேற்று நேற்று காலைல நடந்துச்சு, சரிங்களா? இந்த மிராக்களை இன்றைக்கி ஷேர் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம சாய்பாபாவோட ஐந்தாவது பாடல் இன்று வெளியாகிறது. அனைவரும் இதை கேட்டு பயனடையுங்கள். வாழ்க வளமுடன். உங்களால் முயன்ற உதவிகளை பணமாகவோ காசோலையாகவோ உங்களால் ட்ரெஸ்ஸு வாங்கி அனுப்ப முடியும் அப்படின்னாலும் பாபாவுக்கு ட்ரெஸ்ஸு கூட வாங்கி அனுப்புங்க. உங்களால் காசு அனுப்ப முடியும்னா காசு அனுப்புங்க. உங்களோட பிரார்த்தனைகள் எல்லாத்தையும் நம்ம சேனலில் போட்டு வைங்க. நம்ம வீடியோஸ்க்கு கீழே போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்காக நாங்கள் டெய்லி கூட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு மத்தியானம் கூட நான் லைவ் வந்தேன், சாயந்தரம் இன்றைக்கி வரல. நாளைக்கு சாயந்தரம் நான் கண்டிப்பாக லைவுக்கு வருவேன். அதனால் உங்களுக்கு எதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள், நான் பின் பண்ணி வைக்கிறேன். ஃபஸ்ட் லைக் போடுங்க, ஓம் சாய்ராம் சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாங்க இப்போ பாட்டுக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் கைஸ். வெரி வெரி இம்பார்ட்டன்ட், ஃபுல்லாக பாருங்கள்.
கலியுக தெய்வமே கண் கண்ட அதிசயமே, கலியுக தெய்வமே கண் கண்ட அதிசயமே, முடிவில்லா பூரணமே மூலத்தின் காரணமே, யாதினும் இனிமையே உன் பாதத்தின் மகிமையே, யாதினும் இனிமையே உன் பாதத்தின் மகிமையே. சரணம் சரணம் சாய்பாபா, மனதால் துதித்தோம் சாய்பாபா. சரணம் சரணம் சாய்பாபா, மகிழ்ந்தே அழைத்தோம் சாய்பாபா. தொட்டவையெல்லாம் துலங்கும் படியே சாயி செய்வாரே, எட்டும் தூரம் தாண்டி கூட இட்டு செல்வாரே. தொட்டவையெல்லாம் துலங்கும் படியே சாயி செய்வாரே, எட்டும் தூரம் தாண்டி கூட இட்டு செல்வாரே. பொறுமைதான் தேவையே பெருமைகள் சேரவே, பிராப்தம்தான் வேண்டுமே சாயினை காணவே. எத்தனை எத்தனை இன்பம் வைத்தார் எங்கள் சாய்பாபா, நல்வினை நல்வினை நம்மை சூழும் எல்லாம் சாய்பாபா. கலியுக தெய்வமே கண் கண்ட அதிசயமே, கலியுக தெய்வமே கண் கண்ட அதிசயமே, முடிவில்லா பூரணமே மூலத்தின் காரணமே, யாதினும் இனிமையே உன் பாதத்தின் மகிமையே, யாதினும் இனிமையே உன் பாதத்தின் மகிமையே. சரணம் சரணம் சாய்பாபா, மனதால் துதித்தோம் சாய்பாபா. சரணம் சரணம் சாய்பாபா, மகிழ்ந்தே அழைத்தோம் சாய்பாபா.
பொன்னும் பொருளும் கொடுக்கும் இன்பம் எல்லாம் மாறிடுமே, சாயின் அன்பு ஒன்றுதானே நிலைக்கும் மானிடமே. பொன்னும் பொருளும் கொடுக்கும் இன்பம் எல்லாம் மாறிடுமே, சாயின் அன்பு ஒன்றுதானே நிலைக்கும் மானிடமே. எண்ணத்தில் சாயினை எண்ணினால் போதுமே, வண்ணமாய் வாழ்க்கையே திண்ணமாய் மாறுமே. தங்கிடும் தங்கிடும் நிம்மதி நிம்மதி நெஞ்சில் நிலையாக, பெருகிடும் பெருகிடும் புண்ணியம் புண்ணியம் சாயின் வழியாக. கலியுக தெய்வமே கண் கண்ட அதிசயமே, கலியுக தெய்வமே கண் கண்ட அதிசயமே. முடிவில்லா பூரணமே மூலத்தின் காரணமே, யாதினும் இனிமையே உன் பாதத்தின் மகிமையே, யாதினும் இனிமையே உன் பாதத்தின் மகிமையே. சரணம் சரணம் சாய்பாபா, மனதால் துதித்தோம் சாய்பாபா. சரணம் சரணம் சாய்பாபா, மகிழ்ந்தே அழைத்தோம் சாய்பாபா.
சாய் பக்தர்களே, இந்த பாட்டு நம்மளுக்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நம்மளுக்கு கொடுக்கும். ஓம் சாய்ராம்.